மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களுக்கு கடந்த மாதத்தை போன்றே நற்பலன்கள் கிடைக்கிற மாதமாக இந்த மாதமும் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு, ஏழாம் இடத்துல இருக்கிற குரு, அப்புறம் செவ்வாய், சுக்கிரன் மாதம் முழுவதும் நற்பலன்களை தருவாங்க. பக்தி உயர்வு மேம்படும். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி காண முடியும். பொருளாதார வளம் மேம்படும். பண வரவில் பெரும் வளர்ச்சி ஏற்படும். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கறதுக்கு யோகம் கூடி வரும். குரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரித்து சுப நிகழ்ச்சியை தருவார். வெளியிடத்துல செல்வாக்கு மேம்படும். தேவைகள் பூர்த்தியாகும். தெய்வ அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. குழந்தைகளால் குதூகலம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான சகல வசதிகளையும் செய்வீங்க. விருந்து விழான்னு போயிட்டு வருவீங்க. ஏப்ரல் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் பெண்கள் மூலம் நன்மை உண்டு. அதே மாதிரி ஏப்ரல் முப்பது மே ஒன்றில் உறவினர் வகையில் விரோதம் வரலாங்கிறதுனால கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. புதனால் ஏற்பட்ட நண்பர்கள், கத கணவன் மனைவி வகையில் கருத்து வேறுபாடு, பொருள் இழப்பு, வீட்டு பிரச்சனைகள் போன்ற இட இடர்பாடுகள் ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு முழுமையாக மறையும். தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். பங்கு வர்த்தகத்தில் அதிக வருவாயை பெறலாம். திருட்டு களவு பயம் இருக்காது. அதே மாதிரி மே நாலு அஞ்சு ஆறில் எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கும். சனி பகவானால் போட்டியாளர்களின் இடையூறு தலை தூக்கினாலும் ராகுவால் அதை முறியடிக்கும் வல்லமையை பெறுவீங்க. உங்கள் ஆற்றல் மேம்படும். பணியாளர்கள் பல சிறப்பு சலுகைகளை எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் மிகவும் ஆதரவோடு இருப்பாங்க. பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் கோரிக்கைகளை மாதம் முழுவதுமே அதிகாரிகளிடம் வைக்கலாம் என்றாலும் மே பதினான்காம் தேதி மிக சிறப்பான நாளாக அமையும். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க வேலை பளுவை சுமக்க வேண்டியிருக்கும். இடமாற்ற பீதி மறையும். கலைஞர்களுக்கு சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். சிறப்பான வருமானம் இருக்கும். அரசிடம் இருந்து விருது கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி, புகழ், பாராட்டு கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை காட்டி முன்னேறுவர். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். கோதுமை, கேழ்வரகு, சோளம் நல்ல வருமானம் தரும். பால் வியாபாரம் மூலமும் நல்ல வருவாய் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் கைகூடும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் முக்கிய அங்கமாக இருப்பாங்க. அண்டை வீட்டார் அனுகூலமாக இருப்பாங்க. திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடந்து முடியும். கணவரின் அன்பு கிடைக்கும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு புதிய பதவி தேடி வரும். ஏப்ரல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் புத்தாண்டு புத்தாடை நகை வாங்கலாம். பெற்றோர் வீட்டிலிருந்தும் பொருட்கள் வரும். மே ஏழு எட்டில் விருந்து விழான்னு போயிட்டு வர்ற வாய்ப்பு கிடைக்கும். தோழிகளால் பண உதவி கிடைக்கும். நல்ல நாட்கள்னு பார்த்துட்டிங்கன்னா ஏப்ரல் பதினேழுலேருந்து இருபது வரைக்கும், அப்புறம் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. மே மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலுலேருந்து எட்டு தேதி வரைக்கும், அப்புறம் பதினாலாம் தேதி. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே ஒன்பதும் பத்தும் சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறதுனால புதிய முயற்சி செய்கிறத தவிர்க்கிறது மூலமாக எதிர்காலத்தில் வர சிரமங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து, நிறங்கள் சிவப்பு வெள்ளை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரருக்கு எள் தீபமும் ராகு காலத்தில் பைரவர் வழிபாடும் குடும்பத்திற்கு நன்மை தரும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.